பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் ஆற்றல். அல்லாஹ் தஆலா சூரியனை படைத்துள்ளான். உலகம் முழுமைக்கும் வெளிச்சத்தை தருவதுடன் வெப்பத்தையும் தருகின்ற இந்த சூரியன் உண்மையில் ஒரு அக்னி உருண்டையாகும். சூரியன் ஒரு நொடிக்கு பூமிக்கு தருகின்ற வெப்பம் லட்சக்கணக்கான அணுகுண்டுகளுக்கு சமமானது. ஒரு அணுகுண்டு பல நகரங்களை அழிக்கும் சக்தி பெற்றதாகும். சூரியனின் வெப்பம் முழுவதும் பூமியில் இறங்கிவிட்டால் உலகம் அழிந்துவிடும். ஆனால் அல்லாஹ் தஆலா தனது ஆற்றலினால் மனித இனத்திற்கு தேவையான வெப்பத்தை மட்டுமே வெளிப்பட வைத்துள்ளார். ஒரு ஃபர்லை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றார், தொழுகையின் பொழுது அல்லாஹ்வுக்காக பணிந்தவர்களாக நில்லுங்கள். நின்று தொழுதிட சக்தி பெற்றவர்கள் ஃபர்ல் வாஜிப் ஆகியவற்றை நின்று தொழுவது ஃபர்லாகும். ஒரு சுன்னத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு போகும் போதெல்லாம் மிஸ்வாக் செய்வார்கள் என ஸைத் இப்னு காலித் அல் ஜுஹ்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. பயணத்தின் பொழுது ஓரிடத்தில் தங்கினால் அங்கு இந்த துவாவை ஓதினால் அவ்விடத்தை விட்டு புறப்படும் வரை எந்த பாதிப்பும் ஏற்படாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். அல்லாஹ்வின் முழுமையான வார்த்தைகளால் படைப்புகள் யாவற்றின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். ஒரு பாவத்தை பற்றி மனிதன் தான் விளங்காத முறையில் ஒரு வார்த்தையை பேசுகின்றான். அதன் காரணமாக கிழக்கு மேற்கு திசைகளின் தூரத்தை விட அதிக தூரம் நரகில் சென்று விடுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உலகத்தை பற்றி உலகத்தின் உதாரணம் தண்ணீரில் நடக்கும் மனிதனை போன்றதாகும். தண்ணீரில் நடப்பவரின் கால் நனையாமல் இருக்குமா என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மறுமையை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், சூர் ஊதப்பட்டு விட்டால் அந்நாளில் அவர்களுக்கு இடையே உறவுகள் இருக்காது. ஒருவருக்கொருவர் விசாரித்துக் கொள்ளவும் மாட்டார்கள். எவருடைய நன்மைகளின் எடைகள் கனமாக இருக்கின்றனவோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். நபிகளின் மருத்துவம். ஒரு முறை உம்மு மந்தர் பின்த் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அலி ரலியல்லாஹு அவர்கள் பேரிச்சம்பழம் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள்.
அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அடியே சாப்பிட்டது போதும், நிறுத்துங்கள், ஏனெனில் தாங்கள் இப்பொழுது பலவீனமாக இருக்கின்றீர்கள் என்றார்கள். இந்நிலையில் உம்மு மந்தர் அவர்கள் பீட்ரூட் மற்றும் பார்லி உணவு செய்து கொண்டு வந்தார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அடியே இதை சாப்பிடுங்கள், ஏனெனில் இது உமது உடம்புக்கு நல்லது என கூறினார்கள். குறிப்பு: பீட்ரூட் மற்றும் பார்லி கஞ்சி பலவீனத்தை போக்கி உடலுக்கு தெம்பை தருகின்றது. சுப்ஹானல்லாஹ் வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வ ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.